Hi, welcome to Prabha'sTopicz. இன்றைக்கி நம்ம ஒரு குடமிளகா வச்சு புலாவ் தான் பண்ண போகிறோம். ஒரு பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். அது காஞ்சதுக்கப்புறம் சோம்பு, கசகசா, முந்திரி பருப்பு, உருளைக்கிழங்கு, இஞ்சி பூண்டு துருவினது இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம், பச்சை வாசனை போகிற வரைக்கும். அடுத்தது ஒரு பெரிய வெங்காயம், அதையும் ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டிருக்கோம். 4 பச்சை மிளகா, Capsicum இதையும் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது வதக்கும் போதே நல்லா வதங்கிரும், அந்த இது இல்லாமல். அடுத்து தக்காளி 2 பெரிய தக்காளி சேர்த்துருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம், சாப்பாடுக்கும் சேர்த்து கல்லுப்பு. அப்புறம் மல்லித்தூள் சேர்க்குறோம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடணும். நல்லா சுருளை வதக்கிட்டோம்னா டேஸ்ட்டு நல்லா வரும். வதக்கிறதுல தான் இருக்குது இதனுடைய டேஸ்ட்டே. அடுத்து அரிசி ஊற வச்சுருக்கிற தண்ணி ஆட் பண்ணுறோம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போது அரிசி போட்டுடலாம் நம்ம. அவ்வளோதான், ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நம்ம சேனலில் நிறைய pulao recipes வந்து போட்டிருக்கோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், பாருங்கள். Okay, bye.